ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து என் லைஃப்பில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஸ்ட்ரீட் டாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதுங்களுக்கு வந்து டெய்லி சாப்பாடு வைப்பேன். அதுக்கப்புறம் எங்கன்னா வெளியே போனேன்னா அங்கே வந்து ஏதாவது டாக்ஸு இல்லை பப்பீஸ் வந்து எலும்பும் தோலுமா இருக்குன்னா அதுங்களுக்கு வந்து பிஸ்கெட் வாங்கி போடுறது அதெல்லாம் வந்து நான் பண்ணுவேன். இந்த மாதிரி வந்து நான் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு லேடி ஒருத்தவங்க வந்து ஸ்கூட்டியில் வந்து என்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. நீங்கள் வந்து டெய்லி வந்து இந்த மாதிரிலாம் சாப்பாடுலாம் வைப்பீங்களாமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க வந்து பிராமின், ஓகேவா? இதை வந்து விடாமல் பண்ணுங்க, என்ன பிரச்சனை வந்தாலும் பண்ணுங்க, அது வந்து அவ்வளோ பெரிய புண்ணியம், நிறைய பேருக்கு தெரியல, அது வந்து நீ தொடர்ந்து பண்ணுமா, நீ வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட லைஃப்பில் என்ன நடந்தது, அவங்களும் டாக்ஸுக்கெல்லாம் வந்து சாப்பாடு பிஸ்கெட் வைக்கிற ஆள் போல இருக்கு. அவங்க லைஃப்பில் என்ன நடந்ததுன்றதை பற்றி என்கிட்ட பேச ஆரம்பித்தாங்க. என்னன்னா, இவங்க வந்து ஹஸ்பண்டு ஒய்ஃபு ஒரே ஒரு பையன் இருக்கான் இவங்களுக்கு. இவங்க பையன் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக படிக்கிற ஆளு. வாடகை வீட்டில் தான் இருந்திருக்காங்க இவங்க. வாடகை வீட்டில் இருக்கும்போது டெய்லி வந்து அங்கே இருக்க டாக்ஸ், அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கெலாம் வந்து சாப்பாடு வைக்கிறது, அதுங்களுக்கு பிஸ்கெட் போடுறதுலாம் இவங்க மூணு பேருமே பண்ணிட்டு வந்திருக்காங்க. அங்கே இருக்கவங்களாம் சண்டை, இந்த மாதிரிலாம் நீ சாப்பாடுலாம் வைக்கக்கூடாது அது இதுன்னு சொல்லி சண்டை. இவங்க ஆனால் நிறுத்தாமல் அந்த வீட்டிலேருந்து வேற வீடு காலி பண்ணிடுறது, இந்த மாதிரி பண்ணி பண்ணி ஆனால் அவங்க விடலை, விடாமல் வந்து இந்த டாக்ஸுக்கெலாம் பிஸ்கெட்டு சாப்பாடு எல்லாம் வச்சுட்டு இருந்திருக்காங்க. இவங்க பையன் வந்து படித்து முடிக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு இப்போது. அதாவது ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஆ அவங்க பையன் வந்து சிஏ படிச்சுட்டு இருந்தாராம். சிஏ படிச்சுட்டு இருக்க அவங்க பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக படித்து முடிச்சுட்டு நல்ல ஒரு கம்பெனியில் வந்து வேலை கிடச்சிருக்கு. அந்த கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரின் கம்பெனிஸ்லாம் இருக்கும் இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து கணக்கு பார்க்குற வேலை அந்த மாதிரிலாம் கிடச்சி நல்லா வந்து இவங்களுக்கு வசதி வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து பெரிய பெரிய பொலிட்டிஷியன்ஸ்லாம் இருப்பாங்க பாருங்க நம்மளை சுற்றி, அவங்களுக்குலாம் வந்து அந்த கணக்கு பார்க்குற வேலை அதெல்லாம் வந்து இவரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இவருக்கு நல்லா நல்லா வந்து இவங்க பையன் வசதியாக ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க வந்து சொந்த வீடும் வாங்கிட்டாங்க. இப்போ வந்து ஒரு ஃப்ளாட் வாங்கியிருக்காங்களாம். எனக்கு வந்து அவங்களுக்கு என்ன நம்பிக்கைன்னா, நம்ம வந்து அந்த டாகுக்கு சாப்பாடு போட்டது, சண்டை போட்டா கூட நிறுத்தாம நம்ம பண்ணதால தான் வந்து இந்த மாதிரி வசதி வந்திருக்கு, நம்ம நாய்க்கு சாப்பாடு போட்டதால தான் நம்ம பணக்காரராக இருக்கோம் அப்படின்றது வந்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அதனால இப்போ என்ன பண்றதுன்னா, எங்கெங்கெல்லாம் வந்து டாக்ஸுக்குன்னு பண்ண ட்ரஸ்ட் அந்த மாதிரிலாம் வச்சு நடத்துகிறாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து மாதம் மாதம் நூற்றி ஐம்பது கிலோ காரில் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க பையனும் அவங்களும் வந்து கொடுப்பாங்களாம்.
அரிசியை வாங்கி.
இதெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க. ஏதாவது டாக்ஸுக்கு அடிபட்டுச்சுன்னா அதை கொண்டுட்டு போயிட்டு அந்த ட்ரஸ்ட் மாதிரி இடத்துல வந்து அதை விடுறது, அதெல்லாம் வந்து இப்போ வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்கியிருக்கேம்மா, அதனால வந்து நீ யார் சொன்னாலும் நிறுத்தாமல் இதெல்லாம் பண்ணு, வந்து நல்லா வசதி வரும், நல்லா வந்து ரொம்ப நல்லா இருப்ப அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
இவங்க வந்து டாக்ஸுக்கு சாப்பாடு போட்டு வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு வந்துட்டோம், லேண்டெல்லாம் வாங்கணும்னு சொன்னாங்க. இது மாதிரி வந்து உங்கள் லைஃப்பில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்திருக்கா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் சில உண்மை சம்பவங்களை நான் மேலே மேலே சொல்கிறேன். நன்றி.